தன்னை பதவியில் இருந்து நீக்கினாலும் நான் ஒரு தொண்டனாக பணியாற்றுவேன், பதவி என்பது நிரந்தரம் அல்ல, அது ஒரு துண்டு போல என்று பக்குவமாக பேசும் முன்னாள் பாஜக தலைவர் Annamalai. என்னதான் மீடியா நண்பர்கள் துருவி துருவி சர்ச்சையான கேள்விகளை கேட்டாலும் அதை பக்குவமாக தந்திரமாக கையாளும் திறமையை பார்க்கும் பொழுது நமக்கே ஆச்சரியமாகவும் வியப்பாகவும் உள்ளது. எங்கள் தலைவர் எந்த பந்தை போட்டாலும் சிக்ஸர் அடிப்பார், அவருக்கு நிகர் யாரும் இல்லை, எங்களுக்கு எப்போதும் Annamalai தான் தலைவர் என்று கொண்டாடும் அவரின் ஆதரவாளர்கள். பாஜகவின் முன்னாள் தலைவர் Annamalai அவர் பதவியை விட்டு இறங்கி கிட்டத்தட்ட 2 மாசம் ஆக போகுது. இந்த 2 மாசத்துல மொத்தத்துக்கே ஒரு 3 முறை தான் அவர் பத்திரிகையாளர்களை சந்திச்சாரு. இதற்கு மீடியால வந்து எல்லாரும் என்ன சொன்னாங்க அப்படின்னா, Annamalai வந்து பேசக்கூடாதுன்னு அமித்ஷா கண்டிச்சு வச்சிருக்காரு, இவர் வாயை திறந்தாலே சர்ச்சையில போய் முடிஞ்சிரும், அதனால இதுக்கு பயந்து தான் Annamalai அவர்கள் பேசாம இருக்கிறாரு அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்களை வந்து புரளியா கிளப்பி விட்டுட்டே இருந்தாங்க. ஆனா அது எல்லாத்துக்கும் ஒட்டுமொத்தமா பதிலடி கொடுக்கிற வகையில சமீபத்திய அவருடைய பேட்டி அமைஞ்சிருக்கு. பத்திரிகையாளர்களை சந்திச்ச முன்னாள் தலைவர் Annamalai என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, என்கிட்ட நீங்க வந்து கூட்டணி சம்பந்தமான கேள்விகள் எல்லாம் தயவு செய்து கேட்காதீங்க, அதற்குன்னு பொறுப்பேற்று இன்னைக்கு பாஜக தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் இருக்கிறாங்க, நான் என்னோட லிமிட்டுக்குள்ள மட்டும்தான் பேச முடியும், இதனாலதான் பத்திரிகையாளர்களை நான் சந்திக்கிற தவிர்த்தேன். கிட்டத்தட்ட 3 முறை இது வரைக்கும் பத்திரிகையாளர்களை நான் சந்திச்சிருக்கேன். அதற்கு முக்கிய காரணம் என்னால எந்த ஒரு விளைவும் வந்துடக்கூடாது, எந்த ஒரு பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்னு அவரே தெளிவாக சொல்லியிருக்கிறாரு. இதுல நமக்கு ரொம்ப ஆச்சரியமா என்ன விஷயங்கள் இருந்தது அப்படின்னா, இந்த பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் அவர் முன் வச்ச கருத்துக்கள் எல்லாமே ரொம்ப பக்குவமா இருந்தது. ஒரு மெச்சூர்டு பொலிட்டீஷியன் எப்படி டீல் பண்ணுவாரோ அது போல தான் அவர் டீல் பண்ணியிருந்தாரு. அவரை பார்த்து உடனே என்ன கேள்வி கேட்டாங்கன்னா, சார் கூட்டணி பத்தி நீங்க எதுவுமே பேச மாட்டீங்க. அவர் கேட்கிறாரு, நான் ஏங்க பேசணும், தலைவர் இருக்கிறார்ல, தலைவர் அதுக்கு பதில் சொல்லுவாரு, நான் பேசுவது மரபல்ல அப்படின்னு சொல்லியிருந்தாரு. உடனே மீடியா நண்பர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா, உங்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பிளக்ஸ்ல வந்து வானதி சீனிவாசன் போட்டோ இல்ல அப்படின்னு கேட்டாங்க. இதை பார்த்த உடனே Annamalai பயந்து என்ன பண்ணாருன்னா, பின்னாடி பிளக்ஸ் போர்டை பார்த்தாரு. அண்ணா தயவு செய்து தப்பா நினைச்சுக்காதீங்க, நான் இப்போதான் இந்த பிளக்ஸ் போர்டை பார்க்கறேன், எனக்கு இது வந்து ஆச்சரியமா இருக்கு, இது வந்து வேண்டுமென்றே திட்டமிட்டதெல்லாம் கிடையாது, இது ஆல் இண்டியா புரோட்டோகால் படி இது நடத்திருக்கு, வானதி சீனிவாசன் அவர்களுடைய புகைப்படத்தை வந்து என்னோட நெஞ்சில நான் வச்சிருக்கேன், இதுல இருந்தா என்ன இல்ல என்ன என்ன அப்படின்னு ரொம்ப கலகலப்பா பேசினாரு. இதுக்கு அடுத்து மீடியா நண்பர்களை பார்த்து அவர் ஒரு பதில் சொல்றாரு. அண்ணா நான் இன்னைக்கு பதவியை விட்டு போனதுனால சொல்லல, நான் முன்னாடி பதவியில் இருக்கும்போது நான் என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா, எந்த ஒரு பதவியும் நிரந்தரம் கிடையாது, பதவின்றது ஒரு வெங்காயம் மாதிரி. அதை ஏன் நான் அப்படி சொன்னேன்னா, வெங்காயத்தை உரிக்க உரிக்க ஒண்ணுமே இருக்காது, அதனாலதான் நான் சொன்னேன் தலைவர் என்ற பதவின்றதும் கூட ஒரு நாள் அரசியல்வாதிக்கு எல்லா பதவியுமே ஒண்ணுமே இல்லாம தான் போகும். எந்த ஒரு அரசியல்வாதியோட பதவியும் நிரந்தரமா வெற்றியிலே போய் முடியாது, இறுதியில வந்து அவங்க எல்லாருமே அமைதியா வந்து மைனஸ்ல தான் போய் முடியும். இது வந்து எல்லா அரசியல்வாதியும் ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னு ரொம்ப பக்குவமா பேசியிருந்தாரு. உடனே மீடியா நண்பர்கள் மீண்டும் ஒரு கேள்வி, சார் உங்களுடைய ஆதரவாளர்கள் யாருமே எதுலையுமே கலந்துக்கிறது இல்ல, அவங்க உங்களை சார்ந்தே இருக்கிறாங்க, வேற எந்த நிகழ்வுலையும் கலந்துக்கிறது இல்ல. அண்ணா என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு எல்லாருமே நண்பர்கள் தான், எனக்கு ஆதரவாளர்கள், என்னோட சப்போர்ட்டர்ஸ், என்னோட ஃபாலோவர்ஸ் இப்படிலாம் யாருமே கிடையாது. என்னை பொறுத்தவரை கட்சியில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் நண்பர்கள் தான். இன்னைக்கு எனக்கு பதவி இல்லை, ஆனால் ஒரு நாள் அரசியல் மாற்றம் பிறக்கும், அதுக்கு வந்து நான் காத்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு.
இவர் அரசியல் மாற்றம் பிறக்கும் அப்படின்னு சொன்ன உடனே என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த திமுக அதிமுக சார்ந்து பத்திரிகையாளர்கள் அப்படின்ற போர்வையில் ஒரு சில பேர் இருப்பாங்கல்ல, அவங்களாம் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க சொன்னோம் பாத்தீங்களா, Annamalai வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சி ஏற்படுத்த போறாரு, அவர் வந்து BJP ல இருந்து வெளியில வந்து தமிழ்நாடு BJP ன்னு ஒரு கட்சியை துவங்க போறாரு, அவர் வந்து தன்னோட ஆதரவாளர்களோட வேற ஒரு நிலைமையை கொண்டு போக போறாரு, அவர் சீமானை சந்திக்க போறாரு, இப்படி ஏகப்பட்ட உருட்டை மீடியால உட்காந்து உருட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. அதான் சொல்றோம்ல, இவங்க எல்லாருமே பத்திரிகையாளர்கள் அப்படின்ற போர்வைக்குள்ள உட்காந்துக்கிட்டு இவங்களுக்கு தோணக்கூடிய கருத்துக்கள், இவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அஜெண்டாவை வந்து இவங்க எல்லாருமே நடத்திட்டு இருக்காங்க. இப்போ Annamalai மேல எனக்கும் கூட பல விமர்சனங்கள் இருக்கு, பல கருத்து முரண்கள் இருக்கு. ஆனாலும் இப்போ நம்ம ஏன் Annamalai அவர்களை இவ்வளவு பிளஸ்ஸா பேச வேண்டிய தேவை இருக்கு அப்படின்னா, அவர் நடந்து கொள்ளக்கூடிய விதம் இருக்குல்ல. எல்லாருமே இன்னைக்கு ஐயா ஓபிஎஸ் எடுத்துக்கோங்க, அவரை வந்து முதலமைச்சர் பதவியிலிருந்து நீக்கிட்டாங்க, அவரை வந்து வாலண்டியரா ராஜினாமா வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. உடனடியாக என்ன பண்ணாரு, அம்மாவோட சமதியில போய் அம்மாவோட ஆன்மா எனக்குள்ள பேசுச்சு, அதனால வந்து நான் ஒரு புரட்சி பயணம் மேற்கொள்ள போறேன், நான் வந்து தர்ம யுத்தம் நடத்த போறேன் அப்படின்லாம் ஒரு ஸ்டண்ட் அடிச்சாரு. இது எல்லா அரசியல்வாதிகளும் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் தான். தனக்கு ஒரு பதவி இருக்கிற வரை அவங்க எல்லாருமே பொறுத்து பொறுத்து இருப்பாங்க. ஆனா பதவி போயிருச்சு அப்படின்னா உடனடியாக வெகுண்டெழுந்து அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு தெரியாம தான் நடந்துக்குவாங்க. ஆனா Annamalai யோட இந்த மெச்சூர்டு பாலிடிக்ஸை பார்க்கும்போது நமக்கே ரொம்ப வியப்பா உள்ளது. இந்த ஒரு இடத்துல மட்டும் கிடையாது, எல்லா இடத்துலையுமே. சமீபத்தில் நடந்த அந்த அமித்ஷாவின் மதுரை வருகை அந்த நிகழ்ச்சியில கூட Annamalai அவர்கள் மேடை ஏறும்போது அவ்வளவு உற்சாகம் அவர்கள் தொண்டர்கள் மத்தியில. ஆனா அதையும் எப்படி கையாண்டார்னா, ஒரு தலைக்கணம் இல்லாம, ஒரு ஆணவம் இல்லாம கையெடுத்து கும்பிட்டு அவங்க தொண்டர்களை பார்த்து அமைதியா இருங்க, அமைதியா இருங்க அப்படிங்கிறாரு. இதுல இருந்து என்ன ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்க முடியுது அப்படின்னா, Annamalai வந்து பதவியில் இருந்தாலும் ஒரு நல்ல தலைவனாகவும் நல்லா நடந்துக்கிறாரு. பதவி இல்லாம ஒரு தொண்டனாக மாறிட்டா ஒரு நல்ல தொண்டனாக, உண்மையான விசுவாசியாக பாஜகவுக்கு இருக்கிறாரு. அவர் பிறர் கட்சிகளுக்கோ மக்களுக்கோ இருக்கிறதெல்லாம் ரெண்டாவது. ஆனா தான் நேசிக்கக்கூடிய கட்சிக்கும் தனது தலைமைக்கும் ஒருவர் விசுவாசமாக இருக்கும் பட்சத்தில் மட்டும்தான் ஒருவர் மக்களுக்கு விசுவாசமா இருக்க முடியும். தலைமைக்கே ஒருத்தர் விசுவாசமா இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் மக்களுக்கு எப்படி விசுவாசமா இருக்க முடியும்? இதுதான் ஒரு படித்த அரசியல்வாதி. நீண்ட காலத்திற்கு பிறகு இப்பதான் தமிழ்நாடு வந்து ஒரு நல்ல படிச்ச அரசியல்வாதிகளை சந்திக்குது. அந்த வரிசையில வந்து அண்ணன் சீமான் ஆகட்டும், Annamalai ஆகட்டும், விஜய் ஆகட்டும், இவங்க எல்லாரும் வந்து இவங்களோட பேஸே வேற மாதிரி இருக்கு. சும்மா வந்துட்டு நம்ம வந்து காலை பிடிச்சி வந்தோம், கையை பிடிச்சி வந்தோம் அப்படின்லாம் பதவிக்கு இவங்க வரல. நல்லா படிச்சு ஒரு பொறுப்புல இருந்து அந்த பொறுப்பை துறந்து விட்டு இன்னைக்கு வந்து அரசியல்வாதியா இருக்கிறாங்க. அப்போ Annamalai அவர்களுடைய அரசியலை பார்க்கும்போது உண்மையிலே மற்ற அரசியல்வாதிகள் சீனியர் ஜூனியர் அந்த வயசு வரம்பெல்லாம் கடந்து Annamalai பார்த்து நிறைய விஷயத்தை கத்துக்கணும். இதுல இன்னொரு குற்றச்சாட்டும் விமர்சனமும் அவர் மேல என்ன வச்சுட்டே இருக்காங்க அப்படின்னா, இவருக்கும் சீனியர்ஸ்க்கும் எப்பயுமே ஆக மாட்டேங்குது. கட்சியில் இருக்கக்கூடிய சீனியர் லீடர்ஸ் எல்லாருக்குமே Annamalai கூட ஒரு கோல்டு வார் இருக்கு. கோல்டு வார் இருக்குன்னே வச்சுப்போமே. ஆனால் அந்த கோல்டு வார் என்னைக்காவது வெளியில தெரிகிற மாதிரி Annamalai நடந்திருக்கிறாரா? அவரை பார்த்து வந்து தமிழிசை வந்து சிரிக்கல, பொன் ராதாகிருஷ்ணன் சிரிக்கல, நயினார் நாகேந்திரன் சிரிக்கல, அவரை பார்த்து திரும்பி கொண்ட நயினார் நாகேந்திரன், இப்படிலாம் தம்ப்நெயில போட்டு டேக்ஸை போட்டு வீடியோஸ் எல்லாமே போடுறாங்க. ஆனா ஒரு நாளாவது நீங்க மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, ஒரு நாள் கூட Annamalai அவர்களோட செயல்பாடுல அப்படி நடந்ததே கிடையாது. அவர் எப்பயுமே ரொம்ப பக்குவமா நான் வந்து ஒரு மோடியின் பக்தன் அப்படின்னு சொல்லி சொல்லி இந்த கட்சியில தொடர்ச்சியா பயணம் செஞ்சுட்டே இருக்கிறாரு. இவரை வந்து தலைவர் பதவியிலிருந்து நீக்குறாங்களே, இது வந்து பாஜக வந்து இவரை பிளஸ்ஸா பாக்குதா இல்ல மைனஸா பாக்குதா, இவர் ஏன் வந்து இவ்வளவு பொறுமையா இருப்பாரா, இப்படிலாம் ஏகப்பட்ட கேள்விகள் எனக்கும் தோணுச்சு. ஆனா அந்த கேள்விகள் எல்லாத்துக்குமே முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய வகையில தான் Annamalai யின் பயணம் இருக்கு. Annamalai யின் ஆதரவாளர்கள் எல்லாருமே தேசிய பொறுப்பு அவருக்கு கொடுக்கப்படும், அமைச்சர் பதவி கொடுக்கப்படும், அதனால நாங்க காத்துட்டு இருக்கிறாங்க, ஒருவேளை கொடுக்கல அப்படின்னா ஆதரவாளர்கள் எல்லாருமே மிகப்பெரிய கோஷத்தை எழுப்புவாங்க அப்படின்லாம் சொல்லப்படுது. Annamalai அவர்களுக்கு தெளிவாக தெரியும், பாஜகன்றது எப்பயுமே ஒரு தனி மனிதனை கொண்டாடக்கூடிய கட்சி இல்லை. அது வந்து ஒரு சித்தாந்தத்தையும் தத்துவத்தையும் கோட்பாடையும் கொண்டாடக்கூடிய ஒரு கட்சி. தனி மனித வளர்ச்சியை விட அந்த கட்சி வளரணும் தான் எப்பயுமே அவங்க தொடர்ச்சியாக போராடிட்டே இருக்காங்க. அதனாலதான் மூன்றாவது முறையாக பாரதத்தை ஆளக்கூடிய ஒரு வாய்ப்பை அந்த கட்சி பெற்றிருக்கு. அந்த கட்சியோட தத்துவத்துல, சித்தாந்தத்துல, கொள்கையில 1000 விமர்சனம், முரண்பாடுகள் எல்லாருக்கும் இருக்கலாம். ஆனா இன்று வரை அதிலிருந்து அவங்க உறுதியாக தான் இருக்கிறாங்க. அதிலிருந்து கொஞ்சம் கூட பின்வாங்கல. இதை புரிந்து கொண்ட Annamalai ஒருபோதும் தனி கட்சி துவங்குவேன், நான் வந்து ஆதரவாளர்களை கலட்டிட்டு வேற இடத்துக்கு போயிடுவேன், இப்படிலாம் அவர் ஒருபோதும் செய்ய மாட்டாரு. அவரோட நடவடிக்கைகளை பார்க்கும்போது ரொம்ப பக்குவமாக நடந்துக்கிறாரு. இது ஒன்று மட்டும்தான் இருக்கு. இதுல குறிப்பா அந்த மீடியா இருக்கு இல்லையா, அது டிஎம்கே சார்ந்து இருக்கட்டும் இல்லை ஏடிஎம்கே சார்ந்து இருக்கட்டும், இவங்க எல்லாரும் என்ன வேலை பண்றாங்க அப்படின்னா Annamalai கிட்ட ஒரு கருத்தை கேட்கறாங்க. சார் நீங்க வந்து ஏன் வந்து இதுல கலந்துக்கல, இதுல ஏன் உங்க போட்டோ இல்லை, அதுலயும் அவங்க போட்டோ இல்லை, இப்படிலாம் ஒரு சர்ச்சையான கேள்விகளை கேட்டுட்டு இவர் வாயிலிருந்து ஏதாவது ஒன்று எடுத்துட முடியாதா அப்படின்னு அவங்க எதிர்பார்க்கிறாங்க. ஒருவேளை Annamalai அவர்கள் ஏதோ ஒரு விரக்தியிலையோ இல்லை ஏதோ ஒரு ஃபோர்ஸ்லையோ டக்குன்னு ஏதோ ஒரு வார்த்தை சொல்லிட்டாருன்னா இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, பொன் ராதாகிருஷ்ணன் கிட்டையும் ஐயா அம்மா தமிழிசை கிட்டையும் நேரடியாக போய், மேடம் Annamalai வந்து உங்களை பத்தி இப்படி சொல்லியிருக்காரு, ஐயா Annamalai உங்களை பத்தி இப்படி சொல்லியிருக்காரு, இதுக்கு உங்க கருத்து என்ன அப்படின்னு அங்க ஒரு பதிலை வாங்குவாங்க. திரும்ப Annamalai கிட்ட வந்து, சார் வந்து தமிழிசையும் பொன் ராதாகிருஷ்ணனும் உங்களை பத்தி இப்படி ஒரு கருத்து சொல்லியிருக்காங்க. இந்த புகைச்சலை கிளப்பி விடுறது மீடியா தான். இது இந்த கட்சின்னு இல்லை, எல்லா கட்சியிலும் இந்த வேலையை தொடர்ச்சியாக மீடியா செஞ்சுட்டே இருக்கு. அந்த மீடியாவின் கண்டென்ட் எதற்குமே இரையாகாமல் மிகவும் அற்புதமாக பக்குவமாக நடந்து கொள்ளக்கூடிய பாஜகவின் Annamalai யை பார்க்கும் பொழுது நமக்கே மிகவும் வியப்பாக உள்ளது.